அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை செய்திகள் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். உங்களின் மேலான ஆதரவுடன் இன்று பத்தாவது நாளாக இந்த நிகழ்ச்சியை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி நூறு நாட்களை தொடும் என நம்புவோம். குற்ற வழக்குகளில் கைதாகி முப்பது நாட்கள் சிறையில் இருந்தால் பிரதமர், முதல் மந்திரிகள் பதவி பறிப்பு. எதிர்க்கட்சி எம்பிக்கள் அமளிக்கு இடையே நாடாளுமன்றத்தில் மசோதா தாக்கல். லாரி மோதி தொழிலாளி பலி. மதுக்கரையில் நடந்திருக்கு. ஸ்கூலுக்கு மகளை அழைச்சிட்டு போயிருக்கார் போல, கா காலேஜுக்கு. பாவம், லாரி மேலே எப்படியோ ஸ்கூட்டர் இடிச்சிருக்குன்னு போட்டிருக்காங்க. தயவு செஞ்சு திரும்பவும் சொல்கிறேன், தினமும் சொல்லுவேன், வண்டியில் போகும்போது பார்த்து பத்திரமா போங்க, அவசரப்படாதீங்க. ஸ்கூல் காலேஜுக்கு போகிறீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட அளவு வேகத்தில் போங்க, ஓரமாக போங்க, நடு ரோட்டில் போக வேண்டாம், அவசரமாக போக வேண்டாம். அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் லேட்டாக போகலாம், அரை மணி நேரம் லேட்டாக போகலாம், ஒரு மணி நேரம் கூட லேட்டாக போகலாம், தப்பே கிடையாது. ஆனால் நம்ம உயிர் போனால் திருப்பி வராது. பய தயவு செஞ்சு உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், வண்டி ஓட்டுற எல்லாரையும் த காலில் கூட விழுகிறேன், தயவு செஞ்சு உயிரை விட்டுறாதீங்க. இன்றைக்கி வந்து அந்த லாரி மோதி தொழிலாளி பலி, அவருக்கு ஏற்கனவே கையில் காசு இருந்திருக்காது அவங்க குடும்பத்தில், இப்போ அவரும் இல்லை. எப்படி அந்த குடும்பம் இனி மேலே வரும்? ஒரு உயிர் இந்த மாதிரி விபத்தில் போச்சுனாலே அந்த குடும்பம் திரும்ப மேலே வர்றதுக்கு ஒரு தலைமுறை ஆகும். ஏன்னா அதெல்லாம் அனுபவிச்சவங்கிற முறையில் சொல்கிறேன், தயவு செஞ்சு உயிரை தேவையில்லாமல் ரோட்டில் வீணாக்காதீங்க, பத்திரமா போங்க. தமிழ்நாட்டில் தான் இந்த வாகன விபத்தில் நிறைய மரணங்கள் நடக்கிறது இங்கே தான். நம்ம எல்லாத்துலேயும் பெருமையாக பேசிக்கலாம், இதையும் பெருமையாக பேசலாம், ஆனால் நல்லா இருக்காது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. நூறு மீட்டர் ஓட்டத்தில் கோவை வீரர் தமிழரசு முதலிடம். தேசிய தடகள போட்டி சென்னையில் நடந்திருக்கு. அவர் இந்த சாதனையை பண்ணியிருக்காரு. ஒரு நாள் கிரிக்கெட் தரவரிசையில் கோலி, ரோஹித் நீக்கப்பட்டதால் பரபரப்பு. சரி தவறை சரி செய்த பிசிசிஐ ஐசிசி. இந்திய ஹாக்கி அணி சொல்லியிருக்காங்க ஆசிய கோப்பைக்காக, அந்த நியூஸ் இருக்குது. முதலமைச்சர் அமைச்சர்கள் பதவி நீக்க மசோதா மன்னர் ஆட்சி காலத்திற்கு கொண்டு செல்லும், ராகுல் காந்தி தாக்கு. கோவையில் காங்கிரஸ் சார்பில் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி பிறந்த நாள் விழா. கலெக்டர் அலுவலகம் முன்பு போராட்டம் நடத்திய சத்துணவு ஊழியர்கள் கைது. காரடை காரை திருடி சென்ற கேரளா டிரைவர் கைது. மாதக்கணக்கில் பூட்டி கிடக்கும் கிராம நிர்வாக அலுவலகம் அன்னூர் அருகே பொதுமக்கள் அவதிப்படுகிறார்கள். இலங்கை அகதிக்கு மூன்று ஆண்டு சிறை. ஏடிஎம் மையங்களில் சிறிய கேமரா பொருத்தி மோசடி செய்திருக்கிறார். கோவை மாவட்டத்தில் பன்னிரண்டு பேருக்கு தொழுநோய் பாதிப்பு. வீடு வீடாக சென்று கண்டறியும் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. பன்றி குட்டிகளை திருடிய இரண்டு பேர் கைது. இந்த சம்பவம் போத்தனூரில் நடைபெற்றிருக்கிறது. விநாயகர் சிலை ஊர்வலம் மேட்டுப்பாளையத்தில் வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி பொதுக்கூட்டத்தில் அண்ணாமலை பங்கேற்கிறார்.
மின்வேலியில் நேரடியாக மின்சாரம் பாய்ச்சப்படுகிறதா? காரமடை அருகே வனத்துறையினர் ஆய்வு. கேஐடி கலைஞர் கருணாநிதி தொழில்நுட்ப கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்கள் தொடக்க விழா. மயில்சாமி அண்ணாதுரை முன்னாள் இஸ்ரோ விஞ்ஞா த தலைவர் பேசியிருக்கிறார். தலைவராக விஞ்ஞானி. மணமகனுக்கு பட்டு வேட்டி, மணமகளுக்கு பட்டு சேலை. எடப்பாடி பழனிசாமி வாக்குறுதி. ஆட்சிக்கு வந்ததும் அதை செய்கிறாங்களாம். இதெல்லாம் தேவையில்லாத வேலைங்க. ஏங்க நீங்கள் வேற. வறுமையால் உயிரை மாய்த்தனர். எடை குறைவான நான்கு புதிய பெட்டிகளுடன் ஊட்டி மலை ரயில் சோதனை ஓட்டம். பன்ன பதினைந்து டன்னிலிருந்து பன்னிரெண்டு டன்னாக தயாரிக்கப்பட்டிருக்கிறது. விவசாயிகளுக்கு கை கொடுக்குமா கருப்பு தங்கம் குறுமிளகு? ரயில் கணவரை வழி அனுப்ப வந்தபோது ரயில் ஏதோ தவறி விழுந்திருக்காரு, அதில் ரயில் ஏறி இருக்கான் பாவம். ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க, அதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். மேட்டுப்பாளையம் ஊட்டி இடையே சிறப்பு மலை ரயில் ஆயுத பூஜை தீபாவளி பண்டிகையொட்டி விட்டுருக்காங்க. இதோட ரிசர்வேஷன் இன்னைக்கு ஆரம்பிக்கும். முன்பதிவு நீங்கள் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். கவர்னர் தபால்காரர் அல்ல, மத்திய அரசின் பிரதிநிதி. சுப்ரீம் கோர்ட்டில் வாதம். அப்போ அவங்களே ஒத்துக்கிறாங்க, நாங்கள் சொல்லி தான் ஆளுநர் எந்த கையெழுத்தும் போடாமல் இருக்காரு, நாங்கள் நினச்சா எந்த சட்டத்தையும் நிறைவேறாமல் தடுப்போம் அப்படின்னு ஒன்றிய அரசு என்று அழைக்கப்படும் மத்திய அரசு சுப்ரீம் கோர்ட், அதாவது உச்ச நீதிமன்றத்தில் வாதம் பண்ணியிருக்காங்க. நல்லா கேட்டுக்கோங்க. தமிழ்நாடு சட்டமன்றம் இயற்றக்கூடிய சட்ட மசோதாக்களை நிராகரிக்கும் அதிகாரம் மத்திய அரசுக்கு இருக்கு. அவங்க நினைச்சா எந்த சட்டத்தையும் வரவிடாம தடுக்கலாம். டெல்லியிலிருந்து தான் நம் நா நம் நாடு ஆட்சி செய்யப்படுகிறது என்பதை இது வந்து உ உறுதியாக தெளிவுபடுத்துது. அதனால எதா இருந்தாலும் நீங்கள் டெல்லியில தான் கேட்கணும், டெல்லியிலிருந்து தான் அவங்க செய்யணும். இப்போ உங்களுக்கு ஒரு தேவை செய்யலை, நடக்கலை அப்படின்னா ஒன்றிய அரசு தான் ரொம்ப ரொம்ப காரணம் எல்லாத்துக்கும். இப்போ ரோடு சரியில்லை, எங்கள் தெருவில் சாக்கடை இல்லை, எல்லாத்துக்கும் ஒன்றிய அரசு தான் காரணம். ஏன்னா அவங்க தான் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. அவங்க சரியாக வேலை செய்யலை அப்படின்னா கீழே எதுவும் வேலை செய்யாது. இப்போ குஜராத்லாம் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவே தோத்துரும், அந்த அளவுக்கு நாடு ஊர் டெவலப் ஆயிருக்கு. ஆனால் நம்ம ஊர் டெவலப் ஆகலை. ஏன்னா குஜராத்துக்கு ஒன்றிய அரசு அடுத்தடுத்து பண்ணுது, நிறையா பண்ணுது, தமிழ்நாட்டுக்கு பண்ணுறதில்ல. இது வந்து நீங்கள் பாஜக காரங்களா இருந்தால் நான் அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன், இதான் உண்மை. ஏன்னா தமிழ்நாட்டுக்கு அவங்க எதுவும் பண்ணுறது இல்லை. போய் திண்டுக்கல், இந்த ஒட்டன்சத்திரத்துலேருந்து திண்டுக்கல் போகிற ரோட்டை பாருங்கள், அது தேசிய நெடுஞ்சாலை. எத்தனை வருஷமாக அந்த ரோடு அவ்வளோ கேவலமாக இருக்குன்னு பாருங்கள். இதுக்கெல்லாம் நிதி ஒதுக்கி அந்த வேலையை செய்ய வேண்டியது நீங்கள் தானே, பண்ணாமல் உட்காந்துக்கிறீங்க. ஏன்னா அது தமிழ்நாடு, ஓட்டு போட மாட்டான், போட மாட்டோம், என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க.
நீங்கள் வந்து எங்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக ஒன்றும் எங்கள் முப்பாட்டன் பிரத விடுதலை வாங்கி கொடுத்துட்டு போகலை. ஒரு செய்தி பாருங்க, நம்மளை எங்கெங்கெல்லாம் எடுத்துகிட்டு போகுது. விண்வெளியில் பூத்த தங்க மலர் பேரழிவுகளை கூர்ந்து கவனிக்கிறது. நிசார் செயற்கைக்கோளை பற்றி சொல்லியிருக்காங்க. குழந்தை கணவரை காப்பாற்ற முதலைகளுடன் சண்டையிட்ட வீர பெண்மணிகள். உத்தரப்பிரதேசத்தில் ரெண்டு சம்பவம் அந்த மாதிரி நடந்திருக்காங்க. திண்டுக்கல் உட்பட எட்டு இடங்களில் என்ஐஏ அதிகாரிகள் அதிரடி சோதனை. கொடைக்கானலில் பிரியாணி கடை உரிமையாளர் கைது. அண்ணா நினைவிடத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மரியாதை. ஜிஎஸ்டி சீர்திருத்தம் குறித்து மாநிலங்களிடம் ஒருமித்த கருத்து ஏற்படுத்த நடவடிக்கை. மத்திய நிதி அமைச்சர் தகவல். ஆன்லைன் சூதாட்ட தடை மசோதா நிறைவேறியது. இனிமேல் இந்த ஆன்லைன் விளையாட்டில் விளையாண்டு நஷ்டமாகி செத்தாங்கன்னு நியூஸ் வரக்கூடாது. ஆண்டவன் தான் காப்பாற்றணும். அன்பும் விட்டு கொடுத்தலும் இல்வாழ்வை நல்வாழ் நல்வாழ்வாக்கும். இளம் தம்பதிகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுரை. விட்டு கொடுக்கலாம், ஒரே ஆள் விட்டு கொடுத்துட்டே இருந்தால் அது நல்லா இருக்காது. அதையும் சொல்லியிருக்கலாம் அவர். வேற கேரளாவிலிருந்து வந்த ஐம்பதாயிரம் இருக்கைகள். சிறப்பாக பணியாற்றிய போலீசாருக்கு பாராட்டு. போத்தனூர் பகுதியில் இன்னைக்கு மின்சாரம் நிறுத்தம். மாநகர செய்திகள் பார்த்துடலாம் கையோட. கோவையில் மின்சார வாகனங்களின் பயன்பாடு அதிகரிப்பு. அதனால வந்து கார்பரேஷனே வந்து சார்ஜிங் ஸ்டேஷன் போடுறதா சொல்லியிருக்காங்களாமா. இதெல்லாம் எந்த அளவுக்கு நல்லதாக சாத்தியப்படும் தெரியல நம்ம ஊருக்கு. கோவை விமான நிலையத்துக்கு வெடிகுண்டு மிரட்டல், போலீசார் தீவிர விசாரணை. ஆறு பேரிடம் ஒரு கோடி மோசடி, அதிக லாபம் தருவதாக கூறி யாரோ ஒருத்தர் பண்ணியிருக்காரு. சைபர் கிரைம் போலீசார் விசாரிச்சுட்டு தான் இருக்காங்க, இன்னும் பிடிக்கல. பஸ் விபத்தில் எழுபத்தி ஒன்பதுக்கு அகதிகள் கருகி சாவு. ஈ ஆப்கானிஸ்தானில் நடந்திருக்கு. ஈரான்லேருந்து அந்த அகதிகள் வெளியேற்றப்பட்டிருக்கிறாங்க. இரட்டை வேடம் போடும் தென்கொரியா, வடகொரியா விமர்சனம். அதுபோக சினிமா செய்திகள் இருக்குது, வேளாண்மை செய்திகள் இருக்குது. மின்வேலியில் சிக்கி ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஐந்து பேர் மகாராஷ்டிராவில் பலியாயிருக்காங்க. அது போக இன்னும் நிறைய விளம்பரங்கள் இருக்குது. வீடு, நிலம் எது வேணுமோ வாங்கலாம். நீங்கள் விளம்பரங்களை பார்க்கலாம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் தினம் நியூஸ் பேப்பர் பார்க்கணும். நியூஸ் பேப்பரில் இன்னும் ஒரு நிறைய செய்திகள் இருக்குது. அதோட உங்களுக்கும் படிக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் கிடைக்கும். ஃபோனை கொஞ்சம் நேரம் தள்ளி வைக்கிறதுக்கு நேரம் கிடைக்கும். இந்த வீடியோவை கேட்டுக்கிட்டே நீங்கள் செய்திகளை படிக்கலாம். அப்போ வந்து உங்களுக்கு அது இன்னுமே ஒரு ஒரு புதுவித அனுபவமாக இருக்கும். பொதுவாகவே வீடியோவை பார்த்துக்கிட்டே உங்கள் நேரத்தை செலவழிக்காமல் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே வேலை செய்யுங்க. அதனால் உங்களோட வேலை பாதிப்பு இல்லாமல் நடக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். தன்னம்பிக்கையுடன் எதையும் முயற்சியோடு செய்யுங்க. நன்றி, வணக்கம்.